Hello friends. In மற்றும் on use பண்ணி sentences perfect-ஆ மேக் பண்ணலாம். அப்படி சென்டென்ஸ் பேசணும்னு நினைச்சா அதுக்கு முன்னாடி in, on எங்க யூஸ் பண்ணணும்னு தெரியணும். அப்படி உங்களுக்கு அதை எங்க யூஸ் பண்ணணும்னு தெரியலன்னா கவலைப்படாதீங்க. கீழே போத் டெஸ்கிரிப்ஷன் மற்றும் காமெண்ட் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. We've talked enough. Okay, let's go to the video now. I am in the room. நான் அறைக்குள்ள இருக்கேன். She lives in Chennai. அவ சென்னையில வசிக்கிறாள். He is in the car. அவன் காருக்குள்ள இருக்கான். The cloths are in the cupboard. துணி எல்லாமே கபர்டுக்குள்ள இருக்கு. I put the phone in my pocket. நான் போனை என் பாக்கெட்ல வச்சேன். We are in the park. நாங்க பூங்காவில இருக்கோம். There is a pen in the box. பெட்டிக்குள்ள ஒரு பேனா இருக்கு. All right, now we'll see the on sentences. The book is on the table. புத்தகம் மேசை மேல இருக்கு. The phone is on the bed. Phone படுக்கையில இருக்கு. She is sitting on the chair. அவள் நாற்காலியில உட்கார்ந்திருக்கா. The clock is on the wall. கடிகாரம் சுவரில் இருக்கு. There is a cup on the tray. தட்டில் ஒரு கப் இருக்கு. There is a sticker on the bottle. பாட்டில் மேல் ஒரு ஸ்டிக்கர் இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இன் மற்றும் ஆன் எப்படி யூஸ் பண்ணணுன்றது கிளியரா இருக்கும்னு நம்புறேன். இப்போ நீங்களும் டெய்லி சென்டென்சஸ்ல கான்ஃபிடென்ட்டோட யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்ல இருந்த ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.